உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தல் திகழ்கிறது. கிராமங்களில் ஒரு திருவிழா நடைபெறுவதற்கு முன்பாக அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் மிகுந்த விறுவிறுப்புடன் நடைபெறும். குறிப்பாக திருவிழாவிற்கான மனநிலை இதுபோன்ற பணிகளின் போதே உருவாகிவிடும். இதற்கு இணையான பணிகளை தேர்தல் ஆணையம் தொடர்ந்து செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்த இருசக்கர வாகன பயணத்தின் வாயிலாக வாக்களிப்பதன் அவசியம் குறித்து சேலத்தில் நடத்தப்பட்ட பேரணி வாக்காளர்களை பெரிதும் கவரும் வகையில் அமைந்திருந்தது. சேலம் மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானத்தில் இருந்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான டாக்டர் பிருந்தாதேவி தலைமையில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் இருசக்கர வாகனங்களில் தேசிய கொடியை கையில் ஏந்தியபடி பேரணியாக வந்த காட்சி உணர்வுபூர்வமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அனைவரும் தவறாமல் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க வேண்டும், பணம் மற்றும் பரிசு பொருள் பெறாமல் நேர்மையான முறையில் தேர்தலில் பங்கேற்க வேண்டும் என்பது போன்ற விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்டிருந்த பதாகைகளையும் மாணவ மாணவியர் கையில் வைத்திருந்தனர். மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானம் தொடங்கி குமாரசாமிப்பட்டி, அஸ்தம்பட்டி, அழகாபுரம், ஐந்து ரோடு சந்திப்பு, நான்கு ரோடு சந்திப்பு வழியாக மீண்டும் மைதானத்தை அடையும் வகையில் பேரணி நடைபெற்றது. பேரணியில் பங்கேற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அனைவரும் தலைக்கவசத்தை அணிந்தபடி கலந்து கொண்டனர். இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்த பைக் பயணத்தை தேர்தல் விழிப்புணர்வுக்காக பயன்படுத்தியது அவர்களிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். நான் ஓட்டு போகிற அவேர்னஸ் இது பண்ணுறதுக்காக தான் பைக் ரேலி பண்ணுறோம். எல்லாம் ஓட்டு போடணும். அவங்களோட அப்போ தான் அவங்க அவங்க தனித்துவம் தெரிவிச்சுக்க முடியும். அவங்களோட நீட்ஸ் எல்லாம் அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட் டைம் ஓட்டு போய் எக்ஸைட்டிங்காக இருக்குது.
என் பேர் சக்தி. நான் வந்து ஏவிஎஸ் காலேஜில் படிக்கிறேன். இங்கே வந்து நாங்கள் பைக் ரேலி நடத்துகிறோம். நூறு சதவீதம் மக்கள் வந்து அவங்க ஜனநாயக கடமையை நூறு சதவீதம் முழுமையாக கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இங்கே பைக் ரேலி நடத்துகிறோம் நாங்கள்.
ஆக்சுவலாக இந்த ரேலி பார்த்தீங்கன்னா ஓட்டோட விழிப்புணர்வு நடத்துகிறாங்க. ஸோ எல்லாருமே இங்கே மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் தடவை ஓட்டு போடுறாங்க. ஸோ ஓட்டோட இம்பார்ட்டன்ஸ்க்காக இந்த ரேலி நடத்துகிறோம்.
வாகனங்கள் வாலிபத்தின் அடையாளம் மட்டுமல்ல, நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் வாக்குகளின் வலிமையை உணர்த்தும் அஸ்திவாரமாக உள்ளது என்பதை இந்த பேரணி நிரூபித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி அரசியல் கட்சிகள் அனல் பறக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு இணையாக தேர்தல் வாக்குப்பதிவிற்கான முன்னேற்பாட்டு பணிகளை தேர்தல் ஆணையமும் தொடர்ந்து செய்து வருகிறது. முதல் முறையாக வாக்களிக்கும் இளைஞர்களுக்கு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து தேர்தல் ஆணையம் தொடர்ச்சியாக பல்வேறு விழிப்புணர்வினை ஏற்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவினை வலியுறுத்தி பெரியார் பல்கலைக்கழகத்தில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. முதல் நபராக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் கையெழுத்திட்டு கையெழுத்து இயக்கத்தினை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து பேராசிரியர்கள், நிர்வாக அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவியர் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்போம் என உறுதியேற்று கையெழுத்திட்டனர்.
பரத் சூர்யா, நான் தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவன். இங்கே பெரியார் யூனிவர்சிட்டியில் வந்து எம்எஸ்சி எனர்ஜி சயின்ஸ் படிக்கிறேன். ஓட்டு போடுற நம்ம கடமை மட்டும் இல்லாமல் நம்மளோட உரிமை இது. நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த டைம் செஞ்சு ஆகணும். இது நமக்கு நம்ம தான் முன்னெடுத்து செய்யும்.
I am Rishi, studying environment sciences, Periyar University. ஏற்கனவே ரெண்டு டைம் ஓட்டு போட்டுக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டால் தான் உங்களோட ஃப்யூச்சர் நிர்ணயிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை குட் லீடராக சூஸ் பண்ணுங்கள். கட்டாயமாக ஓட்டு போடுங்க, ஓகேங்களா?
என் பேர் வான்மதி. நான் மேட்டூர் வட்டம் சேலம் மாவட்டத்துலேருந்து வசிக்கிறேன். நான் வந்து எங்கள் பெரியார் பல்கலைக்கழகம் ஃபஸ்ட் இயர் எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிட்ருக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். அது வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. எல்லாருமே நூறு சதவீதம் வாக்களிக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். அதேமாரி வந்து ஏதாவது காசு பரிசு எதுவுமே வாங்கிட்டு நம்ம ஓட்டு போடக்கூடாது. நேர்மையாக வந்து ஓட்டு போடணும்.
என் பேர் கிருபாஸ்ரீ. நான் மேட்டூர்லேருந்து வரேன். இங்கே பெரியார் பல்கலைக்கழகத்தில் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன். நான் ஆல்ரெடி ஓட் போட்டிருக்கேன். இது எனக்கு செகண்ட் டைம் ஓட். எங்கள் காலேஜில் ஓட் போடுறதுக்கான விழிப்புணர்வு கேம்ப் நடத்தியிருக்காங்க. அதை வச்சு ஓட் போடுறதுல ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். எல்லோரும் நியாயமாக எந்த பொருள் காசு வாங்காமல் கரெக்டாக ஓட் போட்டு நம்மளோட உண்மையான பிரதிநிதியை கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும்.
என் பேர் தீபிகா. நான் வந்து சேலத்துலேருந்து வரேன். இங்கே பெரியார் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் எம்எஸ்சி மேக்ஸ் படிக்கிறேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஓட் நான் போட போகிறேன். எனக்கு வந்து ஏதோ புதுசாக அச்சீவ் பண்ண ஒரு ஃபீல் கிடச்சிருக்கு. இந்த ஓட்டர் ஐடி வாங்கினதும் என்னோட ஒரு அடையாளமாக நான் நினைக்கிறேன். இந்த டைம் ஓட்டு போடுறதுல நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிறேன்.
தேர்தல் ஆணையம் எடுத்து வரும் தொடர் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் காரணமாக முதல் தலைமுறை, அதாவது முதல் முதலாக வாக்களிக்கும் இளைஞர்களிடையே வாக்களிப்பதன் ஆர்வம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.